வணக்கம். சித்தர்கள் சீக்ரெட் நெட்வொர்க்கிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்று நாம் பார்க்க போவது உண்மையான சித்தர்கள் யார், அவர்கள் வைத்திருக்கும் பத்து ரகசிய குணங்கள் மற்றும் அவர்கள் வாழ்க்கையின் ஆன்மீக ரகசியங்கள். அகங்காரம் இல்லாமை. உண்மையான சித்தர்கள் தங்களை நான் சித்தர் என்று ஒருபோதும் சொல்ல மாட்டார்கள். அகங்காரம் இல்லாமல் அவர்கள் பிரபஞ்ச சக்தியுடன் ஒன்றாகவே வாழ்கின்றார்கள். அடுத்ததாக கருணையின் கடல். பதினெட்டு சித்தர்களின் பொதுவான குணம் கருணை. பிறரின் துயரை தங்கள் துயராக உணர்ந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவுவது. மூன்றாவதாக அறிவின் விளக்கு. சித்தர்கள் வேதம், ஆகமம், யோகம், சித்த மருத்துவம், மூலிகை அறிவு, ஜோதிடம் போன்ற பல துறைகளில் வல்லவர்கள். இதுவே அவர்களை சித்தர்கள் ரகசியங்கள் என்ற சொல்லுக்கு உரியவர்களாக்குகிறது. தன்னலமற்ற சேவை. புகழுக்கும் பணத்திற்கும் அல்லாமல் மனித நலனுக்காக மட்டுமே செயல்படுபவர்கள். மேலும் அனிமா, மகிமா, லகிமா போன்ற அஷ்ட சித்தி சக்திகளின் அவர்கள் வாழ்க்கையின் பங்காக இருந்தாலும் அதை பெருமைப்படுத்த மாட்டார்கள். ஆன்மீக நிறைவான தியானம், பிராணாயாமம், தபசு மூலம் சிவத்துடன் ஒன்றாவது அனுபவம் ஆகும். இதுவே இவர்களின் வாழ்க்கையின் உச்சம். எளிமையான உடை, உணவு, வாழ்க்கை முறையில் முழுமையாக எளிமையாக இருப்பவர்கள். சித்த மருத்துவ அறிவு, சித்த மருத்துவம், மூலிகை சிகிச்சை, இயற்கை மருத்துவ முறைகள் எல்லாம் அவர்களுக்கு நன்கு தெரியும். எல்லா மதங்களையும் மதிப்பு. சித்தர்கள் அனைவரிலும் ஒரே தெய்வத்தை காண்பார்கள். ஒரு மத வேறுபாடுகளை ஏற்க மாட்டார்கள். மறைவு வாழ்க்கை. பல சித்தர்கள் உலக கண்களுக்கு அப்பாற்பட்டு வாழ்ந்து தேவையான சமயத்தில் மட்டுமே வெளிப்படுவார்கள். உண்மையான சித்தர்கள் யார் என்று தெரிந்து கொள்ள அவர்களின் பத்து ரகசிய குணங்களை இன்று பார்த்தோம். இவை அனைத்தும் பதினெட்டு சித்தர்கள்.